வந்து பார்த்தோன்னா வந்து இப்போ வந்து we one வந்து போட்டு கொண்டு போறார். ஏ நீங்க தனி டிஎஸ்பி போடலாம் தான், என்னத்துக்காண்டி இப்படி we one வேண்டி போடுறீங்க?
இது எல்லாம் சேர்ந்து போட்டால் அந்த டக்குன்னு பிடிச்சிடும்.
டக்குன்னு பிடிச்சிரு.
டிஎஸ்பி பேருந்து நாலு செல்ல தான் பிடிக்கும்.
இப்போ இது வந்து போட்டு இப்படியே விடணுமா இல்லை உடனே நட போறீங்களா?
இல்லை நிற நிறவலாம் எருவையும் போட்டு கலந்து போட்டு நிறவிப்பு நாளை தாக்கும்.
இதை கலந்து போட்டு நிலவ போறீங்க. நாளை கொண்டு தாக்குறேன். உடனே தாட்டா என்ன
உடனே தாக்கலாம். அடிப்படையில் போட்டால் தான் மூச்சா வரும்.
மூச்சா வரும்.
இதை கால்
என்ன என்ன வைக்க பொரியலுக்கு மெயினா என்ன வைக்க பொரியல்?
இது பூசணி தம்பு.
பூசணி, தம்புள்ள பூசணி, இந்த நீண்ட காலம் கிடக்குற அந்த சின்ன பூசணிக்கு அது. இப்போ இது ரெண்டும் வந்து மட்டல் கத்தரி. இப்போ இஞ்சால நீங்க வச்சுக்க கத்தரி
இதால் நீளகம்
இது ஹைபிரிட்டோ?
வெள்ளை வெள்ளை நீளம் வெள்ளை நீளம்.
வெள்ளை வெள்ளையெல்லாம் நீளம். ஆ இது வந்து மட்டில் வெள்ளை கத்திரிக்காயில நீள கத்திரிக்காய் தான் இது. இது வந்து என்னத்துக்காண்டி இப்போ பொழுத்தின் எல்லாம் வந்து நீங்க போட்டிருக்கு நாற்று மடைக்கு?
மழை காலத்தில் நாற்று அடிபடாது.
ஆ மூடி விடணும்.
மூடி விட்டால் அது நாற்றுல கருந்தடி வராது, நோய் வராது. இல்லை அழு அழுக அழுகல் பிடிச்சிடும்.
ஆ அப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பத்தன்னின்ற பூசணி தோட்டத்தில். அதை வந்து பூசணி தோட்டம் இப்போ வந்து ஆரம்பத்தில் குழியெல்லாம் பட்டி ரெடியாக வச்சிருக்கிறார். இப்போ ஆத்தா வந்து நான் வந்து பேரடெல்லாம் வந்து வந்திருக்கிறோம். வாங்க தொடர்ந்து அவரோட கதைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பத்தண்ணை வந்து இப்போ வந்து நிலையம் எடுத்து கிடங்கெல்லாம் பட்டி விட்டுருக்கார். என்னத்துக்காண்டின்னு சொன்னால் we one வந்து போடுறார். என்னத்துக்காண்டி நீங்கள் இது கிடங்கெல்லாம் பட்டி இப்போ we one போடுறீங்களா? அடிப்பசல போடுறீங்க
அடிப்படையில் போட்டால் தான் மூச்சா வரும்.
மூச்சா வரும்.
இதை கால்
என்ன என்ன வைக்க பொரியலுக்கு மெயினாக என்ன வைக்க பொரியல்?
இது பூசணி தம்பு.
பூசணி, தம்புள்ள பூசணி, இந்த நீண்ட காலம் கிடக்குற அந்த சின்ன பூசணிக்கு அதோ
ராஜா வைக்கலாம், மற்ற சுப்ரீமா வைக்கலாம்.
நீங்கள் எது வைக்க போறீங்க?
நாங்கள் இப்போ ராஜா வைக்க போகிறோம்.
ராஜா வைக்க போறீங்க. இப்போ வந்து இவர் வந்து ராஜா பூசணி வந்து வைக்க போறாராம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, நிலையம் எல்லாம் எடுத்து கிடங்கெல்லாம் அடிச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து எத்தனை கிடங்கு வந்து வெட்டி இருக்கிறீங்க மொத்தமா?
இதுக்கு ஒரு நானூறு நிலையம்.
நானூறு நிலையம். அது நாத்து மடியோ?
அது நாற்று மட்டும்.
என்ன அதுக்கு நாத்து மடிக்கு என்ன போட்டிருக்கிறீங்க?
அது கத்தரி கத் கத்தரி அவங்க அம்மன் கோயில் பின்னீதி அந்த
கத்தரி போட்டிருக்கிறீங்க. கத்தரியும் இதுக்காக வைக்க போறீங்களோ? அம்மங்களுக்கு பின்பீதியில அம்மங்களுக்கு பின்பீதியில இருக்கிற தரைக்காம வந்து கத்தரி வைக்க போறாராம். இப்போ இதுக்கு வந்து பூசணி தான் வைக்க போறார். வாங்க இப்போ அவர் வந்து we one போறதை வந்து போய் பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்போ வந்து பத்தனை வந்து இப்போ வந்து we one வந்து போட்டு கொண்டு போறார். ஏ நீங்க தனி டிஎஸ்பி போடலாம் தான், என்னத்துக்காண்டி இப்படி we one வேண்டி போடுறீங்க?
இது எல்லாம் சேர்ந்து போட்டால் அந்த டக்குன்னு பிடிச்சிடும்.
டக்குன்னு பிடிச்சிரு.
டிஎஸ்பி பேருந்து நாலு செல்ல தான் பிடிக்கும்.
இப்போ இது வந்து போட்டு இப்படியே விடணுமா இல்லை உடனே நட போறீங்களா?
இல்லை நிற நிறவலாம் எருவையும் போட்டு கலந்து போட்டு நிறவிப்பு நாளை தாக்கும்.
இதை கலந்து போட்டு நிலவ போறீங்க. நாளை கொண்டு தாக்குறேன். உடனே தாட்டா என்ன?
உடனே தாக்கலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை திங்கக்கிழமை.
ஆ நாளை இது ஆ இதை வந்து தாக்க வந்து நாள் பார்த்து தான் வந்து தாக்குறது.
ஆமாம், நல்ல நாளில் நட்டால் நல்ல.
நல்ல நல்ல நாட்டா நல்ல மண்டு. இப்போ பாருங்க, இஞ்சால எல்லாம் வந்து அவர் வந்து we one போட்டுட்டு இப்போ வந்து அரைவாசிக்கு மேலே போட்டுட்டார் அவர். இஞ்சால வந்து ஒரு கொஞ்சத்துக்கு போட கிடக்குது. இப்போ பாருங்க போட்டோ நிற்கிறார். இப்போ பாருங்க இஞ்சால எல்லாம் போடப்படுது.
பாரு,
இது உண்மையா மற்ற கடைகளை விட இது அம்மங்கோயில் அம்மங்கோயில் ஒரு உரக்க உரக்கடை ஒன்றுடாக்கு. திறமான கடை, கொஞ்சம் மலிவான விலை, மலிவான விலையில தரமான பொருள்.
தரமான பொருள், மலிவான விலை. இது பாத்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து உரக்கடையை பற்றி சொன்னார்.
நாங்கள் விளம்பரத்துக்காக சொல்லையில சும்மா சொல்றோம். நல்ல சாமான் எங்க கிடக்கோ அங்கால நாங்கள் தேடிப்போம்.
இப்ப நீங்க வந்து தனியா பூசணி மட்டும் இதுக்கு வைக்க போறீங்க இல்ல வேற
இது பூ பூசணி தான். ஏனண்டா இது பேந்து வெறிக்கத்துவாங்க, தண்ணி காணாது.
தண்ணி காணாது.
ஓ வேற
இப்ப உங்களுக்கு மழை பெய்து கொடுக்கும், அது
இப் இப்போ இது வெளில பாத்தி கட்டி பிறகுதான் ரைப்பு.
அப்புறம் தான் இறைக்க போறீங்க.
ஒரு மாசத்தால ரைப்பு வேறு
ஒரு மாதத்தால இறைக்க போறீங்க. இப்ப வந்து பாத்தி அட்டி வந்து ஒரு மாதத்தால வந்து இறைக்க வலிக்கிடுவாராம். இப்ப வந்து இதுக்கு நல்ல ஈரம் கிடக்குது. இங்க இல்லாம வந்து புதையிற கட்டத்துக்கு வந்துடுங்க,
ஈரம் கிடக்கு. இப்போ இப்போ இது ஒன்றும் தண்ணி ஒன்றும் வாக்க தேவை, கொட்டையை மு தாட்டு விட்டா காணும்.
இறைக்கவே தேவையில்லை, ஆட்டு விட்டா காணும். இப்ப இந்த எத்தனை நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை,
சரி, இப்போ வந்து கிண்டி போட்டு விடலாம், கிண்டி போட்டு கண்ணாலே விடலாம்.
கண்டி போட்டு விடலாம்.
இப்போ எந்த
இப்ப அதுக்கு பிறகு இடையில மழை பெய்தா தேவையில்லையே.
தேவையில்லை.
அப்ப அந்த செலவுக்காண்டி தான் இப்ப டக்கா நீங்கள் எழுப்பி இந்த முறை பிந்தி போய் மழையால கொஞ்சம் வேலைக்கு நட்டுருக்கலாம்.
ஓ இதானா பிந்தி போச்சு இந்த முறை மழை மழையால.
மழை பெய்து இதுக்கு தண்ணி நிற்கிறதோ?
வேலை நடல இது தண்ணி நீத்து போ, மண் உழுது மண் சொய்ஸா கிடந்தது.
ஆ,
அப்போ கால் வைக்க புதைக்கத்து வாங்கிட்டு அப்போ பூசணி ஒரு
இப்போ எத்தனை அடி இடைவெளியில நீங்க வைக்கிறீர்கள் ஒரு பூசணி?
இது நாங்கள் இந்த ரொட்டை வெட்டர் அடிக்கத்தக்கனே, அப்போ இந்த ஊடு அடிக்கத்தக்கனே.
ஆ, ரொட்டேட் அடிக்கிறேன்னா உங்களுக்கு செலவு குறைவு, டக்காண்டு ஆள்கூலி தேவையில்லை, மிஷினால நீங்களே பிடிக்க வேண்டிய
இப்போ ஓ அப்படி ரெண்டு ரெண்டு பாட்டையும் உழுது போட்டு அப்படியே பாத்தி பாத்தியே கட்ட பண்ணி
அப்படியே எப்படி. இப்போ இதே லேமாசர் விடணும்னு சொன்னா கன காசு முடியும்.
கேன காசு
அது ஆயிரம் கண்டுக்கு எவ்வளோ அடிக்கணும் லேமாசர்ன்னு சொன்னா?
ஆயிரம் கண்டுக்கு நாலாயிரமா இருக்கும்.
நாலாயிரம். இப்போ வந்து லேமாசர்ன்னு சொன்னா வந்து இந்த ஊடு வழியை வந்து உழுவுறதுக்கு வந்து நிறைய காசு முடியும், வந்து நிறைய செலவு வந்து ஏற்படும். இதே சமயம் நீங்கள் வந்து இப்போ ஒரு டிராக்டர் போகிற இடைவெளி, இப்போ இது வந்து ஒரு டிராக்டர் போக காணும், இதுக்கு வந்து ரொட்டவை கலப்பையால டிராக்டர் உள்ள காணும். இப்போ இது வந்து செலவு குறைவான பரப்புக்கு எவ்வளோ இப்போ டிராக்டருக்கு போகுது?
இதுக்கு முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. இப்போ வந்து இவரும் வந்து ஒரு டிராக்டர் வச்சிருக்கிற ஒரு விவசாயி தான். இவருடைய சொந்த டிராக்டர் நிற்கிறோடைய இவர்கிட்ட செலவு வந்து இன்னும் குறைவாக காணப்படும். நீங்களும் வேறு யாரும் வந்து இவரை வந்து கண்டக்ட் பண்ணணும்னு சொன்னா மட்டியில வந்தீங்கன்னா கேட்டாலே காட்டுவீங்கன்னா. மட்டியில் சம்மேளன தலைவரோட இப்போ நாங்கள் வந்து காய்ச்சி கொண்டு நிற்கிறோம். மட்டில் வடக்கு, மட்டில் வடக்கு சம்மேளன தலைவர் இவர் தான். இவரோட நாங்கள் வந்து காய்ச்சி கொண்டு நிற்கிறோம். இவர் வந்து பெரிய ஒரு தோட்டார். இப்போ கத்தரி என்னென்ன இப்போ நீ வைப்பியல்? இப்போ வந்து நெல் வச்சிருக்கிறீர்கள், பூசணி வைக்கிறீர்கள், அடுத்த என்ன கத்தரியும் வைக்க போறீங்க?
இனி இப்போ ஒரு பதினஞ்சு நாளையில கத்தரி நடுவோம்.
கத்தரி நட போறீங்க.
கத்தரி மிளகாய் கண்டு
இப்போ நீங்க கத்தரி வைக்கிற தரைக்கு வந்து நெல் விதைக்கிறீங்களோ?
நாங்கள் விதைக்கல. ஆனால் இப்போ அந்த தோட்டம் செய்ய இயலாதவெல்லாம் இப்போ நெல் விதைச்சிட்டு ஓ நெல் விதைச்சு
நெல் விதைச்சிட்டோம். இப்போ நெல் தோட்டத்தரைக்க வந்து நெல் விதைக்கிற நிலமோ இல்லை தோட்டம் செய்கிற நெல்லுமோ?
மரக்கறி பயிர் தான் நல்லது. இப்போ நெல்லு கண்டு வயல் நிலம் இருக்குத்தானே,
இப்போ தோட்டத்தரைக்கும் தண்ணி நிற்கிதோ? இப்போ நிற்காதான்.
தண்ணி நில்ல நிற்காது நிற்காது.
இப்போ தோட்டத்தரைக்கும் தண்ணி நிற்காது. உண்மையிலே தோட்டம் செய்ய வேண்டிய இடத்தையெல்லாம் இப்போ நெல் வந்து அதிகளவான ஆட்கள் வந்து விதைக்கணும். ஏன்னு சொன்னால் அவையால வந்து தோட்டம் செய்யலான்ற காரணத்தால நிறைய பேர் வந்து விதைக்கணும். ஆனால் அண்ணன் வந்து அப்படி இல்லை, தண்டை தோட்டத்தரையும் வந்து நெல் வயலோட சேர்ந்து தரதான் இவற்றை தோட்டத்தரையும். அப்போ அதுக்கு வந்து அவர் தோட்டம் செய்யணும்னாக்காண்டி நெல் கூட விதைக்காம விட்டுட்டு இப்போ தோட்டத்துக்கு வந்து கத்தரியும் நாற்று மடை போட்டிருக்கிறார். இப்போ வாங்க தொடர்ந்து அண்ணன் we one போகிறத பார்ப்போம்.
நாற்று மூடையை பார்ப்போமா?
நாற்று மடையோ வாங்க, இப்போ வந்து அவர் வந்து நாற்று மடையை காட்ட போறாராம்.
ம்
வாங்க தொடர்ந்து நாற்று மடை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இது வந்து அவர் போட்டால் நாற்று மடை. இது ஃபுல்லாக வந்து கத்தரி தான் வச்சிருக்கு.
கத்தரிதான் மட்டி மட்டி வெள்ளை இனம்
இது மட்டில் கத்தரியோ இல்லையோ? மட்டில் இல்லை, வெள்ளைனா முட்டியோ மேலே நீளமோ ரெண்டும் கிடையாது, கலந்து மாட்டிருக்கிறிய.
ரெண்டும் கிடக்கு. இல்லை இல்லை பொறும்பொறுமான இது இது ரெண்டும் முட்டி.
இது என்ன? இதுக்கு நிற்கிற என்ன கத்தரி? இது ரெண்டும் முட்டி.
ஆமாம்,
இது நீங்கள் என்ன உங்கண்ட உங்கண்ட என்ன நீங்கள் விதைக்கிற எடுத்து
இது என்ன போன வருஷம் எடுத்தது அந்த இனத்திலே வச்சிருக்கோம்.
சில மட்டிவிலே சில பேர்கிட்ட மட்டில் கத்தரிக்காய் கொட்டை இல்லையா, அப்படியும் இருக்கு நம்ம ஆக்கள். என்னத்துக்காண்டி இப்போ போன வருஷம் இப்போ நீங்களே உங்கண்ட உங்கண்ட இதை எடுத்து எடுத்து போடக்க வந்து
இல்லை நாங்கள் எடுக்க இப்போ எங்களுக்கு தெரியும் தானே இது நல்ல இனம் உண்டு. அப்போ அதில் நீட்டாக பார்த்து எடுத்து வைக்கிறது.
நீட்டாக பார்த்து எடுத்து வைக்கிறது. சின்ன சின்ன கத்திரிக்காய் எடுக்கிறேன்.
இப்போ நாங்கள் வேண்டி
ஆனால் உண்மையிலேயே முதல் பண்டைய காலத்துல வந்து மட்டில் கத்திரிக்காய்ண்டா பெரிய கத்திரிக்காய் களிக்காய்ன்னு சொல்றேன். இப்போ என்னத்துக்காண்டி சிறுத்து கொண்டு
அது முந்தி முட்டிக்காயா இருந்தது.
ஆ
இப்போ அந்த கோழி முட்டை தானே வருதொழிய அந்த முந்தின எங்களோட ஒரிஜினல் முட்டி இல்லை.
குறைஞ்ச முட்டி இல்லையானே. மட்டில் முட்டி வந்து முதல்ல வந்து இப்படி பெருசானே, இப்படி பெருசா பெரிய மூன்று கத்திரிக்காய் ஒரு கிலோ நிற்கும், அப்படி பெருசு.
பெருசு மூன்று கத்தரிக்காய் ஒரு கிலோ நிற்கும். ம் பெருசு.
ஆனா இப்போ அப்படி ஒன்றும் இல்லையா.
முந்தி காய காய கணக்கில் எண்ணி கொடுக்குறது.
கே கணக்குல ஒரு கே என்ன விலைன்னு கொடுப்பியா?
ஓ சாக்கிலே எண்ணி எண்ணி போட்டு தான் முந்தி கொடுக்குறது.
முந்தைய இப்போ எல்லாம் பத்து ரூபா அஞ்சு ரூபா எல்லாம் வித்த காலம் இருக்கு. இப்போ வந்து என்ன இல்லை, முந்நூறுரூவா நானூறுரூவா அஞ்சூறு ரூபாயும் போகுது.
இல்லை
மட்டில் கத்தரிக்காய்னாலே ஒரு மார்க்கெட். இப்போ இப்போ வந்து ஆக மார்க்கெட். முதல்ல இருந்து முதலும் மார்க்கெட் தான், ஆனால் விலை குறைவு.
இப்போ விலை கூட தான்.
இப்போ வந்து கடும் மார்க்கெட்.
இப்போ அதுக்காக இப்போ இந்த வெள்ள அழிவால இன்னும் பாதிக்கப்பட்டதால
இன்னும் இந்த முறை கத்தரி வந்து இன்னும் முறாங்க விலை கூடவே இருக்கு. இப்போ இது ரெண்டும் வந்து மட்டில் கத்தரி. இப்போ இஞ்சால நீங்கள் வச்சுக்க கத்தரி
இதால் நீளகம்
இது ஹைபிரிட்டோ வெள்ளை வெள்ளையெல்லாம் நீளம்.
வெள்ளை வெள்ளை நீளம் வெள்ளை நீளம்.
ஆ இது வந்து மட்டில் வெள்ளை கத்திரிக்காயில நீள கத்திரிக்காய் தான் இது. இது வந்து என்னத்துக்காண்டி இப்போ பொழுத்தின் எல்லாம் வந்து நீங்கள் போட்டிருக்கு நாற்று மடைக்கு?
மழை காலத்துல நாற்று அடிபடாது.
ஆ மூடி விடணும்.
மூடி விட்டால் நாற்றுல கருந்தடி வராது, நோய் வராது. இல்லை அழு அழுக அழுகல் பிடிச்சிடும்.
ஆ அப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. நாற்று அழுகல் அழுகல் இருக்கு.
இப்போ இது மழை நல்ல கடும் மழையக்கான் போட்டு நாங்கள். ஆனால் மழை உள்ளுக்கு படையில தான்.
ஆ கடுமலை அதெல்லாம் முளைச்சி இப்படி நிற்கிது.
ஆமாம்,
உள்ளுக்கு பட்டிருந்தா அந்தெல்லாம் பழுதாக இருக்கும்.
பழுதாயிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்க, இது வந்து சரியான மழை காலத்துல தான் வந்து இந்த நாற்று மடையும் வந்து போட்டவர். இப்போ பாருங்க, இது வந்து ஒரு வீடு கூடார மேலே ஒரு கூட்ஸ் அடிக்கிற மாதிரி தான் மேலே வந்து போட்டு தடியலால் கட்டி அதுக்கு மேலே பொழுத்தினால முடிக்கிறாங்க. இப்போ இந்த நாற்று மடையை போடக்கே உங்களுக்கு ஒரு செலவு ஒன்று ஏற்படும் தானே
பீ பண்ணும் இந்த இது பொலித்தீனும்
பொழுதின் காசுகள். இப்போ நார்மலாக இப்போ அண்ணளவா இதுக்கு ஒரு எப்படியும் ஒரு இருபத்தையாயிரம் பத்தாயிரம் ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் இல்லை.
சரி இது இல்லை அப்படி ஒன்றும் வராது. ஐயாயிரம் வராது. இல்லை நான் கொட்டை கணக்குகள் பார்த்தால் அப்படி வரும். இது எங்கடா கொட்டை என்ற
உங்கள்கிட்ட விதையாண்டபடியா இப்போ இவர் வந்து இப்போ தண்டை விதையை விதைச்சபடியா இப்போ விதை காசு இல்லை. இப்போ வந்து ஆக பொழுத்தின் காசும் பீவன் காசும் தான் முடிஞ்சிருக்கேன்.
வேண்டி போடுறால் கொட்டைக்கு இந்த விதைக்கு மட்டும் கனகாசு முடியும்.
ஒரு
ஒரு பத்து கிராம் மூவாயிரம் ரூபா அப்படித்தான் வாடுறது.
மூவாயிரம் ரூபா மட்டில் கத்தரியே விலை தான்.
ஓ ஓ
மூவாயிரம் ரூபா போகுது பத்து கிராம். பத்து கிராம் நூறு கிராம் நூறு கிராம் மூவாயிரம் கிலோ முப்பதாயிரம்.
இல்லை நூறு கிராம் நூறு கிராம் மூவாயிரம் முப்பதாயிரம்.
பாருங்க, நூறு கிராம் கொட்டை வந்து ரூபா. அதாவது வந்து ஒரு கிலோ வந்து முப்பதாயிரம் ரூபா. மட்டுல் கத்திரிக்கோட்டை வெளியே பாருங்க. இப்போ நார்மலாக ஹைபிரிட் வந்து அதாவது வந்து ஊதா கலர் கத்தரி இருக்கு தானே ஹைபிரிட், அது எவ்வளோ போகுது?
அது அது அஞ்சு கிராம்.
அஞ்சு கிராம்.
அஞ்சு கிராம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய் சுச்சம்.
அஞ்சு கிராம் அது இன்னும் விலையான அஞ்சு கிராம் கொட்டை வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா சுச்சமா.
ஓ அதான்
இது சிவப்பு கத்தரிக்கொட்டை. இப்போ இது வந்து மட்டில் கத்தரிக்கொட்டை. இதே வந்து மூவாயிரம் கிலோ முப்பதாயிரம் போகுது. ஆனால் மட்டில் கத்தரிக்கொட்டை வந்து பெருசாக விட்டா வெளியில விடுறையில ஆகல.
வெளியில வெளியில என்ன வெளியிடத்துல இப்ப மட்டில தான் கூடுதலா நடுறது.
என்னத்துக்காண்டி அதை வெளி விடுறையில?
ஏன்னா வேற இடத்த காய்க்க காய்க்காது.
இப்போ வன்னி வழியை வச்சா இதில் வந்து காய காய குறைவா இருக்கு.
காய்க்கிறதுல ஒரு தடவை நட்டு பார்க்கல.
நட்டு பார்க்கல. இப்போ நட்டா காய்க்கும்,
ஓ சில பேர் பவனி குளத்துல கொண்டு நட்டு இருக்கணும், காய்ச்சிருக்காங்க.
நல்ல காய். இஞ்சத்தை விட நல்லா காய்ச்சிருக்கும், வித்தியாசமாக காய் இருக்கும்.
காய்ச்சிருக்காங்க. வித்தியாசமான அந்த இந்த சீசனுக்கு அங்க இந்த சிவப்பு தான் விற்கலாம் இல்லை, அதுக்காக சிவப்பை நடுறாங்க.
ஓ சிவப்பு நிற. இப்போ சிவப்பு வைக்கிறதுக்கு இந்த வெள்ளையை வச்சா என்ன நடக்கும்?
ம் ரெண்டும் மகரந்த சேர்க்கையில மாறும் படம்.
ஆ
அடுத்த தரம் இதை நாங்கள் எடுக்க இப்போ கொஞ்சம் தொடர்ந்து வச்சு கொண்டு வந்த சிவப்பும் வெள்ளையும் கலந்து அது சிவப்பு வெள்ளை சிவப்ப சிவப்பின் அந்த இது மகரந்த சேர்க்கை சேர்ந்திருந்தான்.
ஆ சேர்ந்துடும்.
ம் கலப்பினமா வரும், கலப்பினமா வரும்.
ஆ கல கலப்பினமாக வந்துடும் ப்ரோ. ஆட்டோமேட்டிக்காகவே அது கலப்பினமாக வந்துடும்.
இப்ப பெரிய தம்புள்ள பூசணி நடையக்க நாங்கள் பெரிய முந்தின சிறக்க பெரிய பூசணிக்க அதே நட்டம் என்றால் இந்த தம்புள்ள அந்த இந்த இதுக்கு வந்துடும்.
ஓ தம்புள்ள அதே கொட்டையை நீங்கள் எடுத்து வச்சா அடுத்த வருஷம் போடக்க அது முளைக்கும்.
தம்புள்ள பெரிய பூசணி. ஓ அந்த இதுதான் மகரந்த சேர்க்கை தான் வந்துடும்.
மகரந்த கேல அப்படி பெருசாக வந்துடும் தம்புள்ளே. இப்போ இப்போ நார்மலாக இப்போ நீங்கள் வைக்கிறீங்க பூசணிக்காய், இப்போ என்ன விலை போகுது?
ஆமாம்.
இப்போ சந்தை நிலவரம் எப்படி? இப்போ இந்தியன் நிலவரம் எப்படி?
இப்ப நூற்றி ஐம்பது ரூபா
நூற்றம்பது ரூபா போகுது. இது கீழே இறங்க பண்ணுறீங்களோ இல்லை ஏறு பண்ணுறீங்களோ?
அதுதான் தெரியும்.
இப்போத்தே நிலவ இலங்கை நிலவரத்தின்படி இப்போ என்ன நினைக்கிறீங்க?
ஆனா இந்த முறை உங்களால அழிஞ்சபடிய இது இந்த சீசன் இப்படியே நிற்குமான்னு நினைக்கிறேன் இந்த விலை.
இந்த முறை ஏறும், இந்த விலை நிற்கும்.
ஆமாம், அப்படித்தான் போறது.
நூற்றம்பது ரூபா ஒரு கிலோக்கு எடுக்கணும்.
ஒரு காலம் அதுக்கு மிஞ்சி போற இல்லை, முந்நூறு நானூறு ரெண்டு வார இல்லை.
இந்த முறை கூடினா என்ன செய்வீர்கள்? சில பல கூடிச்சேன்டா விவசாயிக்குன்னு இல்லை.
கூடினா விவசாயிக்கு நல்லதானே.
இப்போ நுகர்வோர் சந்தையில வந்து கூட இப்போ மட்டையில வந்து வர்த்தக சந்தை இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை,
அதான் உங்க வர்த்தக மையத்துல கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். என்ன என்ன வர்த்தக மையம் இப்போ பழையபடியா சாவச்சேரி விலைக்கு எடுக்கிறார்.
ஆமாம், சாவச்சேரி விலைக்கு எடுக்கிறாரு
ஒரே ஒரு ஆள் தான் நடத்துதாகுமே மணி மணியன்.
மணியும்
அதாவது சாவச்சேரி மரக்க சந்தை ஏற்கனவே இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. மணியன் என்று சொல்லி அவர் பெரிய ஒரு மார்க்கெட் வச்சுக்கார். சந்தையில வந்து
நாலு அஞ்சு இடத்த நடக்கும்.
சந்தை நடத்துறார். கைதடிக்க ஒரு சந்தை இருக்கு. அதே சமயம் இப்போ எங்க மட்டுவிலையும் சந்தை வந்திருக்குது. சாவச்சேரிக்கு இருக்குது, கொடியாமத்தையும் அவர்கிட்ட இருக்குதோ
கொடியாத்துல இல்லை, சாவச்சேரி மற்ற அந்த டச் ரோட்டில்.
சாவச்சேரி டச் ரோட்ல இந்த இடத்தையும் அவர்கிட்ட வந்து சந்தை இருக்குது. இப்போ அதை வந்து மெயினாக வந்து மட்டிலையும் வந்து அவர் வந்து இயக்குறார். இப்போ மட்டியிலாம் வந்து கூடுதலாக வந்து மரக்கறியெல்லாம் வருது போகுது, இப்போ எல்லாமே மட்டியில கொண்டு வந்துட்டாருன்னு சாவச்சேரியில் எடுக்கிறத வந்து விட்டுட்டு
இப்போ மட்டியில் அகலுங்க கொண்டே கொடுக்கணும். கொடுத்தா
நிறைய பேர் வந்து சாவச்சேரி போகிற இது வந்து குறைஞ்சிச்சு,
அப்போ இங்கே இருந்தால் அவர் கொள்வனை எடுத்து போட்டு அவன் வாகனம் நிற்கிறபடியா அவர் டக்குன்னு அங்கே சந்தைப்படுத்தி.
அங்கே சந்தைப்படுத்துறாரு. இப்போ அதால் வந்து அவருக்கு வந்து இப்போ மட்டுவில் விவசாயிகளுக்கு தான் அதிக நன்மை.
மற்ற இப்போ இங்கே இங்கே கொடுக்குறதால எங்களுக்கு டாக்ஸி இல்லை தானே, உங்க நேரடியாக கொடுத்துட்டு வரோம்.
டேக்ஸி இல்லை, இங்கே டேக்ஸ் ஒன்றும் இல்லை, நேரடியாக கொடுத்துட்டு வரீங்க. சாவச்சேரி சந்தையில் எவ்வளோ ஒரு கிலோ கிடைக்கணும்?
அது நீ தை மாதம் கூடுமான்னு நினைக்கிறேன்.
இப்போ எவ்வளோ போகுது இந்தியாவில் ஒரு
இப்போ நூற்றுக்கு வியாபாரி என்றால் மூன்று வீதமாக்கும்.
வியாபாரினா மூன்று வீதம். இப்போ நார்மலாக நீங்கள் தோட்டாரு நாலு வீதம், வியாபாரினா மூணு.
மூன்று வீதம். தோட்டக்காரருக்கு நாலு நாலு வீதம். ம்
அப்போ நீங்கள் தோட்டாருன்னு சொல்லாம வியாபாரின்னு சொல்லி கொடுத்தா உங்களுக்கு லாபம்.
சரி, ஓரளவு தெரியும் தானே அங்கே அவைக்கு சந்தையில் நிற்கிறவைக்கு வியாபாரியும் தெரியும், தோட்டக்காரரையும் தெரியும்.
தோட்டக்காரரும் தெரியும். அது தோட்டம்னு சொல்லி கொடுத்தா தான் பிரச்சனை. அதை விட இங்கே கொண்டே கொடுக்கலாம் டேக்ஸ் இல்லாம.
ஆ
இப்போ ஒரு தானே ஆயிரம் ரூபாய்க்கு மரக்கறி விற்கிறானோன்னா நூறுரூவா டேக்ஸ் கட்டணும். அப்படி அப்படி போலாம் கிடக்கு.
அதுதான். ஆமாம்
இப்போ அது வந்து நட்டம் தான். இப்போ தேங்காய் வித்தாலும் அப்படித்தானே கட்டினோம். பத்தாயிரத்துக்கு வித்தா ரெண்டாயிரம் ரூபா கட்டணும்னா நட்டம் தான்.
ஆமாம்.
நகர சபைக்கு தான் அது போய் சேருது ஒழிய அது மக்களுக்கு திருப்பி வரணும்.
அந்த டெக்ஸாலான சேர்ந்து இந்த இதுகள் செய்யணும்.
ரோடுகள் போடினு
அபிவிருத்திகள் மொத்தமே இந்த டெக்ஸ் எடுத்து தான்.
டேக்ஸிகள் எடுத்து அதுக்கு இப்படி ஆ கூட அடிக்கிறபடியா அது மக்களை தானே பாதிக்கவும் போகுது.
ஆமாம்.
ஆனால் நன்மையும் பெறுது, தீமையும் பெறுது.
ஆனால் இது சந்தையில் எடுக்கிற டேக்ஸி தனிப்பட்ட ஒரு ஆளுக்கு தானே போகும். டெண்டர் எடுத்தவர் தானே எடுக்க போறேன்.
ஆ டேக்ஸ்
ஆமாம், ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு டெண்டர் எடுப்பீங்க சந்தையை.
டேக்ஸ் வரி தன்றது ஒவ்வொரு ஆண்டுக்கும் வந்து சந்தையை வந்து ஒரு டெண்டர் எடுக்கிறது.
ஆமாம். ஓ
இப்போ அவருக்கு தான் வந்து அந்த வரி பணம் வந்து போக போகுது.
ஆமாம்.
அப்போ ஒரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் டேக்ஸ் மட்டுமே வரலாமே.
ஓ வரலாம். வாரமாக இதை பொறுத்து சாமான பொறுத்து தான்.
நிறைய சாமான் வந்தா டேக்ஸ் வந்து கூடுதலாக காணப்படும்.
ஆமாம். மற்ற அவ நில வாடகைக்கும் பண்றவன்.
நிலத்துக்கும் காசு ஒரு நாள் கணக்கோ மாத கணக்கோ?
ஓம் ஓம். அவன் நாள் கணக்கு போல இருக்கு.
நாள் கணக்கு. இப்போ வாங்க தொடர்ந்து இப்போ நாற்று முறை பார்த்த மாதிரி வாங்க அவர்கிட்ட பூசணத்தோடு தாங்கள. இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.